கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியவர்களே, நல்லவர்களே, இன்று ஜும்மாவுடைய நாள். இந்த ஜும்மாவுடைய நாளினுடைய பிரதான அமல் என்ன தெரியுமா? ஜும்மாவுக்கு நாம் தயாராவது, ஜும்மாவுக்கு முன்னதாகவே செல்வது. முன்னதாகவே செல்வதால் ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. அடுத்தபடியாக இருக்கும் பிரதான அமல் ஸலவாத்து ஓதுவது. இந்த ஜும்மா நாளிலே நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓத வேண்டும். ஸலவாத் என்பது எல்லா காலத்திலும் எக்காலத்திலும் எந்நேரத்திலும் ஓதக்கூடிய ஒரு அரும்பெரும் அமல். அதே போல் அல்லாவும் இந்த ஸலவாத்தை செய்து கொண்டே இருக்கிறான் என்று அல்லாஹ் திருமறையில் பேசுகிறான். அல்லாஹ் அமல் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இருந்தாலும் இந்த ஸலவாத் என்ற அமலை மட்டும் அல்லாஹ் தொடராக செய்வதாக குர்ஆன் பேசுகிறது. எனவே அல்லாவும் ஸலவாத்து சொல்கிறான், மலக்குகளும் ஸலவாத்து சொல்லுகிறார்கள். அதே போல ஈமான்தாரிகளே, நீங்களும் அந்த நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ். இன்று நாம் பார்க்கிறோம், பல பேர் ஸலவாத்து ஓதவே தயங்குறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில் நிறைய சுன்னத் வல் ஜமாத் பள்ளி வாசல்ல சுபுஹு தொழுகைக்கு பிறகும் அசர் தொழுகைக்கு பிறகும் திக்ரு ஓதப்படுகிறது, ஸலவாத்து ஓதப்படுகிறது. இந்த திக்ரையும் ஸலவாத்தையும் சொல்லக்கூடிய, வாய்விட்டு சொல்லக்கூடிய சில பேர் தான் இருக்கிறாங்க. பல பேரை பார்த்து அப்படியே மௌனமாக இருப்பாங்க. ஸலவாத்து மக்களெல்லாம் சொல்லுகிற நேரத்தில் அப்படியே மௌனமாக அவர்கள் தலையை கீழே குனிந்து இப்படி இருக்கும் காட்சிகளை பார்க்கிறோம். அதே போல் அஃதலு திக்ர் என்று சொல்லப்படுகிற லா இலாஹா இல்லல்லாஹ் சொல்லப்படுகிற நேரத்தில் கூட அவர்களால் வாய் திறந்து அவர்கள் சொல்ல முடியவில்லையா என்னவென்று தெரியவில்லை, தலையை கவிழ்ந்த வண்ணம் அப்படியே இருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, சலவாத்துக்களும் திக்ருகளும் நாம் வாய்விட்டும் சொல்ல வேண்டும். மக்கள் எல்லாம் சொல்லும் பொழுது அவர்களோடு இறைந்து சொல்லுகிற அந்த ஒரு நிலை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அது ஒரு அழகிய ஒரு நிலை. சலவாத்தை நாம் அப்படி நாம் இறைந்து சொல்லுகிற பொழுது அந்த சலவாத்தை சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய கல்பில் ஆழமாக பதியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பெயர் உச்சாடனம் செய்யப்படுகிற பொழுது சலவாத்து சொல்லணும். இன்றைக்கு அப்படி சொல்லக்கூடிய ஒரு பழக்கமும் இல்லை. ஏனென்றால் சலவாத்து வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லுகிற அப்படிப்பட்ட ஒரு தவறான பிரச்சாரம் செய்யப்படுகிற இந்த காலத்திலே அதை கேட்டு அதுவும் சரிதான் என்று எண்ணுகிற சில பேர் இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பெருமானார் மீது சலவாத்து சொல்லக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்குமே தகுதியும் கிடையாது, தரமும் கிடையாது. அல்லாவே சலவாத்து சொல்லுங்கள் என்கிறான். மலக்குகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் பெருமானார் மீது சலவாத்து சொல்வதற்கு தங்களுடைய ஆயுள் முழுவதையும் செலவு செய்கிறோம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட உன்னத அமல் இந்த சலவாத். சலவாத் ஓதுவதால் நம்முடைய அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது, நன்மைகள் தருகிறான் அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்றெல்லாம் ஹதீஸில் வருகிறது. சலவாத் இறைந்து சொல்லப்படுகிற மஜ்லிஸ்கள் கிடைத்தால் சந்தோஷப்படுங்கள், அவர்களோடு இணைந்து நாமும் இறைந்து சலவாத்து சொல்லுவோம். அப்படி சொல்லும் பொழுது இந்த சலவாத் என்பது நம்முடைய கல்பில் ஒரு ஆழமான இடம் பிடிக்கிறது. நல்லோர்களே, இது ஒரு தவறான நடைமுறையாக வழிமுறையாக இருந்தால் எத்தனையோ தக்குவாவுடைய உலமாக்கள் இதுவெல்லாம் கூடாது என்று சொல்லியிருப்பார்கள். செலவாத்துங்கிறது நீங்கள் தஸ்பீ மணியை வச்சுட்டு ஒரு ஓரமாக உட்காந்து அப்படியே வாய்க்குள்ளே முணுமுணுத்து கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பாங்க.
இறைந்தெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. உலமாக்களுக்கு தெரியாதா? கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, இறைந்து சொல்லப்படுகிற மஜ்லிஸிலே இறைந்து சொல்லுங்கள். நீங்கள் தனியாக ஸலவாத்து சொல்ல பிரியப்பட்டால் தஸ்பீகை வைத்துக்கொண்டு மெதுவான முறையில் சொல்லிக் கொள்ளுங்கள். ஆக எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் ஸலவாத்து ஓதுவதை விட்டுவிட வேண்டாம். குறிப்பாக இன்று வெள்ளிக்கிழமை பிரதான அமல் ஸலவாத்து ஓதுவது. ஸலவாத்து ஓதுவோம், இறையருளை பெறுவோம், பெருமானாரின் ஷஃபாஅத்தை பெறுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன்.